Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ சேவை ஆப்ரேட்டர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இ சேவை ஆப்ரேட்டர் ஐடி வாங்கி நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து e sevai training வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து ஒரு நியூஸ் வந்து நேற்று வந்து மெசேஜில் வந்து வந்திருந்தது. வாட்ஸ்அப்பில் TNEGAலேருந்து அஃபீஷியலாக வந்து மெசேஜ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வந்து ட்ரைனிங் வந்து இருக்கும், அது எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நேற்று மெசேஜில் வந்திருந்த நியூஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுதான் வந்து TNEGA, அதாவது தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சிலேருந்து வந்திருக்கக்கூடிய அஃபீஷியல் ஒரு மெசேஜ். இதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, dear e Sevai operators, warm greeting from TNEGA அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. With reference to training schedule for all e Sevai operators, you will be notified on your register mobile number அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது நீங்கள் இ சேவை அப்ளை பண்ணும்போது அந்த 3000 ரூபாய் 6000 ரூபாய் கட்டி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, அப்ளை பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ட்ரைனிங்க்கான ஸ்கெடியூலை நான் உங்களுக்கு வந்து அப்டேட்லாம் பண்ணிடுவோம், மெசேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெகுலராக நீங்கள் வந்து பாப்அப் விண்டோ வந்து செக் பண்ணணும், பாப்அப் நோட்டிஃபிகேஷன் வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இ சேவை யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் வந்து கீழே வந்து மாவட்டம் வாரியாக, அதாவது EFA operator பயிற்சி நடைபெறும் இடம் விவரங்கள்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணீங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிப் ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும். அந்த சிப் ஃபைல் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் உள்ள கன்வெர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸல் ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த எக்ஸல் ஷீட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து மாவட்டம் வாரியாக வந்து நடக்கக்கூடிய அந்த ட்ரைனிங் சென்டருடைய நேம் வந்து கொடுத்துருக்காங்க, வேன்யூ ஆஃப் ட்ரைனிங் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பெரிய பெரிய காலேஜஸில் தான் வந்து ரன் ஆகுது. சரிங்களா? ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ட்ரைனிங்னாலே வந்து ஒரு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்பாங்களா, இன்டர்வியூ மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. இ சேவைனா என்ன, இ சேவையை வந்து எப்படி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி சர்டிஃபிகேட் போடுறது, கஸ்டமருக்கு எப்படி நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி பேசிக்கான விஷயத்தை எல்லாமே இவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அது ஒரு ப்ராஜெக்ட் மூலிமா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி டிவி மாதிரி போட்டு காமிப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு இன்டிமேஷனு. பட் இதில் வந்து முன்னாடியிலுமே இந்த கஸ்டமர் அவங்க சாரி அந்த ட்ரைனிங் நடத்துகிறவங்களுடைய ட்ரெயினர் நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அதிகமாக தொந்தரவு பண்ணுறதுனால என்னென்னு தெரியல, நம்பர் வந்து கட் பண்ணிவிட்டு அட்ரஸும் அந்த வேன்யூ ட்ரைனிங் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வந்து 32 மாவட்டத்துக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க.
சப்போஸ் இந்த இதில் லிஸ்ட்டில் வந்து உங்கள் மாவட்டத்தை வந்து இல்லை அப்படின்னா உங்கள் EDMக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு எப்போ ட்ரைனிங் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, சரிங்களா? இதுதான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸு. இந்த மெசேஜ் வந்து நேற்று ஈவினிங்கே வந்து மோஸ்ட்லி வந்து வந்துருச்சு. ஒரு சில பீப்புளுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மெசேஜ் வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று உங்களுக்கு வந்து மெசேஜில் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். அப்படி இல்லைனா நீங்கள் ரெகுலராக பாப்அப் விண்டோ வந்து அந்த பாப்அப் நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த இடத்துல மாவட்டம் வாரியாக EFA லிங்க்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த EFA அப்படின்னா என்ன ப்ரோ, அதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. EFA அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது, இ சேவை ஃபார் ஆல், அனைவருக்கும் இ சேவை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவோம். EFA அப்படின்னா நம்ம அந்த குறியீடு எண்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இ சேவை ஆப்ரேட்டர் ஐடி இருக்கு இல்லையா, TNEFA. இப்போ ராம்நாடுனா RMDன்னு வரும். அதே மாதிரி நீங்கள் தூத்துக்குடி அப்படின்னா TUTன்னு வரும். அந்த குறியீடு நம்பரை வச்சே வந்து அந்த சென்டர் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குறியீடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய 4 டிஜிட் நம்பர் தான் உங்களுக்கான சென்டர் ஐடி, சரிங்களா? அந்த ஐடி நம்பர் தான் நீங்கள் யூசர் நேமாக போட்டு உள்ளே போயிட்டு பாஸ்வேர்டு உங்களுக்காக போட்டு நீங்கள் லாகின் பண்ண முடியும். சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கேட்டது ஒன்றும் தப்பு கிடையாது. EFA அப்படின்னா இ சேவை ஃபார் ஆல், அதுதான் அர்த்தம் கான்செப்ட், சரிங்களா? இந்த ஏஜென்சி மூலியமாக தான் இப்போ ப்ரைவேட் செக்டரில் வந்து இ சேவை ஐடி வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் வரக்கூடிய ஃபியூச்சரில் வந்து எல்லாமே எல்லா சர்வீஸும் வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரைனிங் இப்போதைக்கு நான் ஆன்லைன் ட்ரைனிங் வந்து கிடையாது. நிறைய பேர் வந்து இ சேவை பயில் அந்த வெப்சைட்டில் போய்ட்டு சர்ச் பண்ணி பார்க்குறீங்க. பட் அதில் வந்து உள்ளே வந்து போகலை. நம்ம சென்டர் குறியீடு நம்பர் போட்டு இல்லை லாகின் பண்ணாலே வந்து போகலை. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து உள்ளே வந்து போச்சு. அடுத்தடுத்த பேட்சில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஆன்லைன் ட்ரைனிங் வந்து கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. பட் ஃபியூச்சரில் வந்து கொண்டு வரதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் வந்து ஆஃப்லைன் ட்ரைனிங் தான் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து சென்னை மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா சென்னைக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் ட்ரைனிங் வந்து ரன் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா மதுரைக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து உங்களுக்கு ட்ரைனிங் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அது எப்போ வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க, அந்த ஸ்கெடியூல் டேட் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நார்மல் மெசேஜில் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மற்றவங்க யாரும் சொல்கிறதையும் வந்து நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. வேறு மற்றபடி TNEGA சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்போம். அந்த குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த குரூப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Internet cafe help desk 24/7. இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 823 பேருக்கு மேலே வந்து இ சேவையை ரன் பண்ணுறவங்க, operators, CSC operators, browsing centre வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாருமே கலந்து இதில் வந்து இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த குரூப்பில் நீங்கள் கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான லிங்க், ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இசேவை அப்டேட்டோட சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். Thank you.